தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று இந்தியாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இப்படி ஒரு கட்சி. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது எடப்பாடி முன்னேற்ற கழகமாக மாறாம எடப்பாடி பின்னேற்ற கழகமாக மாறி இருக்கு. இதுல எடப்பாடி பண்ணக்கூடிய அரசியல் தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை குழி தோண்டி புதைக்கும், ஒரு கட்சியை ஒட்டுமொத்த சுடுகாடாக மாற்றிவிடும் என்பதற்கு ஒரு பெரிய உதாரணம். சுடுகாட்டுக்கு போகும்போது பாடையெல்லாம் கட்டி தூக்கிட்டு போகும்போது இந்த கடைசி வரைக்கும் வரக்கூடாது அப்படிம்பாங்க. அந்த பெண்கள் எல்லாம் ஐயோ இதுக்கு மேலே வந்துடாதீங்க, இதுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாது, இதுதான் உங்கள் எல்லை கோடும்பாங்க. அது வரைக்கும் வந்து அதுக்குள்ளே எல்லாம் கடைசியாக ஒரு தடவை கத்து கதறி தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திட்டு போவாங்க. இப்படி edappadipalanisamy இப்படி ஒவ்வொரு தேர்தல்லையும் இப்படி தான். இப்போ முதல்ல வந்து ஒருத்தனை சீக்காளியாக மாற்ற வேண்டியது, சீக்காளியாக மாற்றிட்டு அதற்கப்புறம் சீக்காளியாக மாற்றி விட்டு அதற்கப்புறம் ஒரு ஆளை சீக்காளியாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஆளுக்கு பாடையை கட்ட வேண்டியது. பாடையை கட்டிட்டு பாடை வந்து என்னன்னா பாடையில் கொண்டு போய் அந்த ஆளை கொண்டு போய் ஒரே ஒரு நிமிடம் மன்னிக்கவும். அப்படி நம்ம எல்லாம் வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு பரிதவிப்பாங்க. அந்த எல்லைக்கோடு வரைக்கும் போவாங்க. பாடையை கட்டி எல்லாரையும் தூக்கிட்டு போகும்போது கடைசியாக எல்லைக்கோட்டு வரைக்கும் போய் அங்கேருந்து அதற்கப்புறம் அதுக்கு மேலே யாரும் வரமாட்டாங்க. அந்த பார்டருக்கு நம்ம எடப்பாடி எப்போவே கிரியேட் பண்ணிட்டாரு. அதற்கப்புறம் அந்த எல்லைக்கோட்டிலேருந்து இங்கே போவாங்க. போகும்போது கடைசியாக அங்கே உட்காந்து முட்டியெல்லாம் உடச்சி எல்லாம் மொட்டையெல்லாம் அடித்து அதற்கப்புறம் பால் வாக்கரிசி எல்லாம் ஊற்றி கடைசியாக ஒரு தடவை பார்த்துக்கங்க, முகத்தை பார்க்குறவங்களாம் பார்த்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடைசியாக ஒரு தடவை அதிமுகவை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம எடப்பாடி கட்சியை டெட் பாடியாக மாற்றிட்டார். ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு அரசியல் கட்சினாவே நம்ம அமைதிப்படை சத்யராஜ் அமாவாசை அரசியலை பார்ப்போம். அதற்கு உதாரணமாக இன்றும் திகழக்கூடிய ஒரே ஒரு அரசியல்வாதினா அது எடப்பாடி தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் உத்தமர்கள், உத்தம புத்திரர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஆஸ்கார் விருது கொடுக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் edappadipalanisamy மாதிரி ஒரு அமாவாசை அரசியலுக்கு ஆஸ்காருக்கு மேலே ஏதாவது ஒரு விருது இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். ஒரு கட்சியை எவ்வளவு தன்வசப்படுத்தி அந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக கடைசியாக ஒரு தடவை எல்லாம் பார்க்குறவங்களாம் பார்த்துக்கன்னு குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு ஒரு கட்சியை கொண்டு வந்த பெருமை எடப்பாடி பழனிசாமிக்கு சாரும். இப்போ எடப்பாடி பழனிசாமியை யாரெல்லாம் உரி உரின்னு உரிச்சிருக்கிறாங்க, கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நாம் அடுத்து அவங்க பேசுனதெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். இப்போ யார் யார் உரி உரின்னு உரிச்சிருக்கிறாங்கன்னா, டேய் பேரே அதாவது பேரே பிறக்கலை, அதுக்குள்ளே பேரனுக்கு பேர் வச்சான் பாரு. அதாவது கல்யாணமே பண்ணலை, அதுக்குள்ளே பேரனுக்கு பேர் வச்சுட்டான் அப்படின்னு நம்ம அண்ணன் வச்சு டிடிவி தினகரன் வச்சு ஒரு 3 சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது 2-3 பழமொழிகளை வச்சு சம்பவத்து மேலே சம்பவம் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. எப்பவும் வந்து அதாவது கூரை பற்றிக்கிட்டு எரியும் போது ஒருத்தன் பக்கத்துல இருந்து இது கொள்ளுக்கட்டை கட்டானா சுருட்டுக்குன்னு சொல்லுவாப்புல. இப்போ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அதாவது கல்யாணமே பண்ணலை, ஆனால் அதுக்குள்ளே பேரனுக்கு அதாவது பேரனுக்கு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அடிச்சிருக்கிறாப்புல. அதற்கப்புறம் இதையெல்லாம் தாண்டி ஓபிஎஸ்ன்னு நம்ம சொல்லும்போது ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே சொல்ல வேண்டுமென்றால், நான் ஓபிஎஸ் ரொம்ப நல்லவர், வல்லவர், அவர் மாதிரி இந்த உலகத்தில் உத்தமர் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அரசியலில் முடிஞ்ச வரைக்கும் ஓபிஎஸ் என்ன பண்ணார் தெரியுமா? முடிஞ்ச வரைக்கும் தன்னால் தான் ஓபிஎஸ் என்ன நினைச்சாருன்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த கட்சியில் சேர்ந்துருவோம், எனக்கு பொறுப்பு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என்னை கட்சியில் மட்டும் இணைச்சிக்கங்க அப்படிங்கிற ஒரே ஒரு கோரிக்கைகளை ஓபிஎஸ் முன்வைத்தார். அந்த ஒரு ஸ்டாண்டில் கடைசி வரைக்கும் நின்னாப்புல, எனக்கு எதுவுமே வேண்டாங்கன்னு. அவர் போய் நம்ம கண்ணீர் கடிதம்லாம் எழுதி நான் மோடியை சந்திக்க வேண்டும் அப்படின்லாம் பேசி அப்படியெல்லாம் தன்னை தானே அடகு வைத்து தன்னுடைய அரசியலில் நான் ஒரு அனாதை ஆயிட்டேன் அப்படிங்கிறத ஐயா வந்து மீண்டும் ஓபிஎஸ் நிரூபித்தார். நான் அரசியல் அனாதை, எனக்குன்னு யாருமே இல்லை, தயவு செய்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு மோடியை சந்திக்கலாம்னு எவ்வளோ முடிவு பண்ணார். கடைசியில் மோடி கலட்டி விட்டுட்டு அசிங்கப்படுத்தினது தான் மிச்சம். இப்போ ஓபிஎஸ் எல்லாம் என்ன நடந்தாலும் சரிங்க, என்ன நடந்தாலும் சரி, எனக்கு எந்த பொறுப்புகளும் வேண்டாம், நான் அதிமுகவினுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவை கலைச்சிட்டு நான் 2026 தேர்தலில் நான் அதிமுகவோடு இணைகிறேன், எனக்கு எந்த பொறுப்புகளும் வேண்டாம், நான் அதிமுகவில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறது தான் ஓபிஎஸ்ஸினுடைய இறுதி, அவரோட கடைசி ஆசை அதுதான். அவரை வந்து ஒரு மரண தண்டனை கைதிக்கு கடைசி ஆசை என்ன, எனக்கு ஒன்றும் வேணாங்க, என்ன அவன் கடைசி ஆசை சொல்கிறானோ அது மாதிரி ஓபிஎஸ்க்கு எனக்கு ஒன்றுமே வேண்டாம், எனக்கு பொறுப்பு கொடுத்துருங்க, எனக்கு எந்த பொறுப்பு வேண்டாம், நான் அதிமுகவில் இருக்கணும், இதுதான் அவரினுடைய கடைசியான ஒரு ஆசை. அந்த ஆசையாவது நிறைவேற்றுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
கடைசியில் பார்த்தா edappadipalanisamy நான் வந்து கட்சியை புதைச்சாலும் புதைப்பேன், யாரையும் பார்க்க விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அடுத்த கட்டத்திற்கு போயிருக்கிறார். எடப்பாடி பேரை சொல்வதற்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. உனக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டுவோம். 11 தோல்விகள் பழனிசாமி, நீ உன் பேரை சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருக்குது, சை அப்படின்னு எடப்பாடி ஐயா ஓபிஎஸ் எடப்பாடியை கழுவி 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 ஊற்றிருக்கிறாரு. இது வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு கழுவி ஊற்றுனதில்லை. இப்படி ஒரு அவர் ஆவேசப்பட்டு நம்ம பார்த்துருக்கவும் மாட்டோம். அதனால் இந்த முறை ஓபிஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஓபிஎஸ் எந்த முறை அவரினுடைய ஆவேச அரசியலை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஆவேச அரசியலினுடைய வாயிலாக இவ்வளவு தொடர் தோல்விகளை சந்தித்து விட்டு எனக்கு வெறும் 3 தொகுதியா? அப்போ நான் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போய் என்டிஏ கூட்டணியில் நான் வந்து வெறும் 3 தொகுதிக்கு 3 தொகுதிக்கு நான் முட்டுச்சந்தில் நிற்கணும். நீ 170 தொகுதிக்கு நீ வந்து மிட்டா மிராசா இருப்பியா? அப்போ நான் வந்து என்னோட நான் அட அட பாத்ரூமுக்கு கூட செருப்பு போட்டுட்டு போங்கடா அப்படிங்கிறது கூட அளவுக்கு கூடவா நான் வந்து ஒரு ஒரு ஒர்த்து இல்லாமல் போயிட்டேன். என்னையில அந்த அளவுக்கு கூடவா நான் வந்து ஒரு கேவலமாக போயிட்டேன். அரசியலில் இப்படி இல்லாமல் நான் அனாதையா தெருவில் தெரியிறேன் அப்படின்னு கோவப்பட்டு 11 தோல்விகளை சந்தித்த உனக்கே இவ்வளோ பிரச்சனை இப்போ இந்த அளவுக்கு இருக்குன்னா, நான் இனிமேல் உன் பேரை சொல்கிறதுக்கே அசிங்கம், அவமானம், உன்னை சும்மா விட மாட்டேன், பார்க்குறேன் நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. அதற்கப்புறம் அங்கே வந்து கூட்டணிகள் என்பது அங்கே யார் பக்கம் போக போகிறாங்க என்பதற்கான பெரிய ஒரு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதில் நம்ம திமுகவை ரொம்ப செஞ்சிட்டோம். இனிமேல் திமுகவை ரொம்ப செஞ்சுட்டு அம்மாவினுடைய தொண்டர்கள் திமுகவின் பக்கம்னு சொன்னோம்னா அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதனால் நாம் தவெகவோட இணைந்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவிற்கு ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் களமிறங்க போகிறாங்க அப்படிங்கிறதும் அடுத்த கட்ட அரசியலினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பம். இவர் கூட இருக்கக்கூடிய ஐயா வைத்தியலிங்கம், வைத்தியலிங்கம் ஐயா ஏன்னா அவர் அதுக்கு மேலே போய் எகிரி அடிச்சிருக்கிறாப்புல. எப்பவும் எடப்பாடி எகிரி அடிப்பாருன்னு பார்த்தா இவர் அதுக்கு மேலே 2 ஸ்டெப்பு ஏணியை போட்டு மேலே ஏறி எகிரி அடிச்சிருக்கிறாப்புல. எடப்பாடி ஒரு தற்குறி, எடப்பாடி ஒரு தற்குறி, எடப்பாடி ஒரு தற்குறி. அரசியல் அதிமுகவினுடைய அடிப்படை அரசியலே தெரியாத edappadipalanisamy ஒரு தற்குறி. நாங்கள் யாருன்னு காட்டுவோம், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாடத்தை புகட்டாமல் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு வைத்தியலிங்கம் வச்சு செஞ்சிருக்கிறாப்புல. எடப்பாடி ஒரு தற்குறி அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை உண்மையிலேயே அது அந்த ஒரு ரொம்ப ஒரு ஆவேசமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒரு முன்னாள் முதலமைச்சரை, இன்னைக்கு அதிமுகவினுடைய ஒரு பொதுச் செயலாளரை ஒரு ஆள், யோ நீ எல்லாம் ஒரு தற்குறியா, உனக்கெல்லாம் ஒரு அரசியல் தேவையா, அப்படின்னு வச்சு உரி உரின்னு உரிச்சிருக்கிறாப்புல நம்ம ஐயா வைத்தியலிங்கம். இதுக்காக நான் வைத்தியலிங்கம் வந்து ரொம்ப நல்லவருங்க வல்லவருங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் அவர் சொன்ன விஷயத்தை நம்ம சொல்லிதானே பாஸ் ஆகணும். அதனால நாம சொல்லியிருக்கிறோம். அப்போ எடப்பாடி நீ ஒரு தற்குறி தற்குறி, சரியான ஒரு பாடத்தை புகட்டுவோம் அப்படின்னு நம்ம எடப்பாடிக்கு எகிரி அடிச்சிருக்கிறாரு நம்ம வைத்தியலிங்கம். அதற்கப்புறம் நம்ம அண்ணன் டிடிவி, ஏயா பத்திரிக்கைக்காரவங்களாம் உங்களுக்கெல்லாம் எவ்வளோ நான் மரியாதை வச்சுருக்கிறேன், நீங்கள்லாம் இந்த மரியாதையை வந்து கொஞ்சமாவது காப்பாற்றுவீங்கன்னு பார்த்தா மரியாதையை ரொம்ப கேவலப்படுத்துவீங்க போல். நான் உங்கள் எல்லாத்துக்கும் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் நான் எவ்வளோ பொறுமையாக பதில் சொல்கிறேன். உங்களை என்னைக்கா சண்டை போட்டுருக்கிறேனா, திட்டிருக்கிறேனா, ஏதாவது நான் பண்ணியிருக்கிறேனாப்பா? ஏப்பா அப்படி பண்ணுறீங்க? எனக்கு வெறும் 6 சீட்டா? அதுவும் என்டிஏ கூட்டணியில் நான் போகிறேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்னா எனக்கு வெறும் 6 சீட்டுக்கு நான் ஒத்துக்கிட்டேனா? வெறும் 6 சீட்டுக்கு நான் ஒத்துக்கிட்டேனா? எங்கள் ஊர்களில் கிருஷ்ணசாமி, மாடசாமி அப்படின்னு 2-3 சாமிகளை பற்றி பழமொழிகளை சொல்லியிருக்கிறார். இந்த கேனப்பை ஊரில் கிறுக்கு பையன் நாட்டாம அந்த மாதிரியெல்லாம் <clears throat> பழமொழியை சொல்லியிருக்கிறாரு. ஒருத்தனுக்கு அதாவது பொண்ணே பார்க்கல, அதற்கப்புறம் கல்யாணம் பண்ணி அதற்கப்புறம் மற்ற விஷயங்களை பற்றி பேசினதை பற்றி ஒரு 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 கருத்தும், அதற்கப்புறம் பேரு அதாவது பேரனே பிறக்காம பேரனுக்கு பேர் வச்ச கதையாகவும் இருக்குது அப்படிங்கிறத ஒரு 2-3 கடையங்களையும் வச்சு பேசியிருக்கிறாப்புல. அதாவது இப்போ அண்ணன் டிடிவி என்ன சொல்லியிருக்கிறாப்புலன்னா, எப்பா நான் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் வந்து சொன்னேன்னா, நான் என்டிஏல கூட்டணியில் இருக்கிறேன்னு, என்டிஏக்கு நான் வந்து மாற போகிறேன்னு உங்ககிட்ட ஏதாவது சொன்னேன்னா, இல்லை வெறும் 6 தொகுதிகள் தானே நாங்கள் ஏதாவது ஒத்துக்கிட்டு இருக்கிறோமா? எடப்பாடி பழனிசாமியை கண்ணில் கண்டாவே ஆகாதுன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது எப்படிப்பா நீங்கள்லாம் நீங்கள் எப்படிப்பா செய்திகளை வெளியாக்குனீங்க அப்படின்னு அவர் நம்ம அண்ணன் டிடிவியும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாப்புல. இப்போ ஆக மொத்தத்தில் இங்கே எந்த பக்கம் அப்படின்னு காற்று வீச போகுது அப்படின்னா, எல்லாமே தவெகவினுடைய பக்கம் காற்று வீசப்போகுது. தவெகவின் பக்கம் வீசப்படுகின்ற காற்று இப்போ இந்த பக்கம் செங்கோட்டையனை எகிரி எகிரி அடிக்கிறாப்புல நம்ம கொங்கு மண்டலத்தில். கொங்கு மண்டலத்தில் அந்த பகுதிகள் முழுவதுமாக செங்கோட்டையனுடைய கோட்டையாக மாறி இருக்கு. இந்த பக்கம் ஓபிஎஸும் டிடிவியும் இந்த பக்கம் நம்ம தென் மாவட்டங்கள் பக்கம் வந்தாங்கன்னா, இந்த பக்கத்தில் வாக்குகள் முழுவதும் இவர்களுடைய பக்க வசமாகும். அப்படி இருக்கும்போது அதிமுக கடைசியில் தேன் எடுத்தவன் பிறங்கையை நக்கித்தான் தீர்வான் அப்படிங்கிற மாதிரி கடைசியில் எடப்பாடி பழனிசாமியை நம்பி நிற்கிறவனுக்கெல்லாம் இந்த தேனை எடுத்தவன் பிறங்கையை நக்காமலா இருப்பான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நிலைமை தான் வரப்போகுது. இந்த எடப்பாடி ஒரு சண்டாளா, நீ ஒரு சண்டாளா அப்படின்னு எல்லாம் சின்னம்மாவிற்கு துரோகம் செய்த நீ ஒரு சண்டாளா அப்படின்னு சொன்ன வளர்மதி எல்லாம் எடப்பாடி இல்லைன்னா இன்னைக்கு எதுவும் இல்லை, எடப்பாடி எடப்பாடியார் அப்படின்னு அந்த அம்மா வரைக்கும் இன்னைக்கு கர்ஜிப்பதெல்லாம் ஒட்டுமொத்தமாக என்ன ஒரு சூழலுக்கு தள்ளப்படும் என்பதை 2026 தேர்தல் மிக விரைவில் சொல்லப்போகுது. எடப்பாடியினுடைய வெற்றி, எடப்பாடியினுடைய சாதுரியத்தை பாருங்க. அவர் 170 தொகுதிகளில் அவர் நிற்பாராம். அதில் 20 தொகுதிகள் வந்து யாருக்கு கொடுப்பாரா? 23 தொகுதிகள் பாஜகவுக்கு கொடுப்பாராம். அதற்கப்புறம் அவர் 20 தொகுதிகளை வந்து பாமகவுக்கு கொடுப்பாராம். பாமகவை எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, பாமகங்கிற ஒரு கட்சி இருக்குதா என்னங்கிறது 1008 பிரச்சனை, 1008 பஞ்சாயத்தாக இருக்குது. பாமக கட்சி என்ன நிலைமையில் இருக்குது? அப்பா வேறு போடாத டாய், என் பேரை நீ போடக்கூடாதுன்னு ஐயா மருத்துவர் உரிவர்னு உடிச்சிட்டு இருக்கிறாரு. அன்புமணியை மட்டும் வச்சுக்கிட்டு போ, ராமதாசுங்கிற பேரை பயன்படுத்தாத, உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, இது கட்சி என் கட்சி, என் கட்சியை நீ அபகரிச்சிட்ட அப்படின்னு ஐயா மருத்துவர் ஏற்கனவே இங்கே போராடிக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு 12,600 கிராமங்கள் தான். ஆனால் ஐயா 96,000 கிராமங்களுக்கு போயிட்டேன் அப்படின்னு எல்லா தெருக்கு வீடுகளெல்லாம் சேர்த்து சொல்கிறாரோ என்னமோ தெரியல. ஐயா அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு 96,000 கிராமங்கள்னு. ஒருவேளை கிராமத்தில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் எல்லாம் சேர்த்துட்டாரோ என்னமோ அப்படின்னு சொல்லி ஐயா போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் வந்து சேர்ந்து இந்த கேனப்பை ஊரில் கிறுக்கப்பை நாட்டாமைங்கிற மாதிரி யாருமே ஆளே இல்லாத கடைக்கு ஏன்டா டீ ஆற்றிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்னையே இல்லாமல் இவங்க வாயில் வடை சுட்டுருக்குறானுங்க நேற்று. இதுதான் நடந்திருக்குது. இப்போ நேற்று நடந்த சம்பவம் என்னென்னா, இதில் 170 தொகுதிகள் அதிமுகவிற்கும், அதற்கப்புறம் நம்ம தேமுதிகவுக்கு வெறும் 6 தொகுதிகளாம், 6 தொகுதிகளாம். ஏன்னா அவங்க என்னங்க வெற்றி பெற்றாங்க? அவங்களினுடைய வாக்கு சதவீதத்திற்கு இவ்வளவு தான் கொடுக்க முடியும், இதுக்கு மேலெல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. அவரோட வாக்கு சதவீதத்திற்கு இவ்வளவு தான் கொடுக்க முடியும், அவரோட வாக்கு சதவீத அவங்களுடைய தேமுதிகவினுடைய வாக்கு சதவீதத்திற்கு இவ்வளவுதான்ப்பா கொடுக்க முடியும், அதுக்கு மேலெல்லாம் தேராது அப்படின்னு ஒரு 6 சீட்டையும், அதற்கப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஒரு 3 சீட்டும், தமிழ் மாநில காங்கிரஸுக்கே 3 சீட்டுங்க, தமிழ் மாநில காங்கிரஸுக்கு 3 சீட்டு. எங்கேயும் எப்பவும் வெற்றி பெற போவதில்லை. அது ஒரு கட்சி இருக்குதா என்னமோ ஒரு கேள்விக்குறிதான். அதற்கு பாவம் மூப்பனார் ஐயா மூப்பனார் மேலே செத்து ஆவியாக வந்தாலும் கூட ஜிகே வாசனை மன்னிக்க மாட்டார். மொத்தமாக ஜிகே வாசன் வச்சு செஞ்சு அதெல்லாம் எப்போயும் முடிச்சுட்டாப்புல. எடப்பாடியாவது கடைசியில் ஒரு தடவை பார்க்குறவங்க பார்த்துட்டு போயிடுங்க, பால் ஊற்ற போகிறோம், வாக்கரிசி போட போகிறோம், கடைசியாக ஒரு தடவை பாருங்க அப்படின்ற நிலமையில இருக்குது. அந்த கட்சி எப்பயோ சோலி முடிஞ்சு போச்சு. அந்த கட்சிக்கு 3, ஜிகே வாசனோடு ஓபிஎஸ்க்கு 3.
ஜிகே வாசனோடு ஓபிஎஸ்க்கு 3, தினகரனுக்கு 6, தேமுதிகவுக்கு 6. கட்சி இருக்குதா என்னன்னு இல்லை. மாங்கொட்டை வந்து எப்பயே பிதுங்கி வெளியில் வந்து கிடக்குது மாங்கொட்டை. இந்த மாங்காய்க்கு 20ஆ, மாங்காயை விட நம்ம பாஜகவுக்கு 23ஆ, 3 தொகுதிகள் அவர்களுக்கு அதிகமாக. இது என்னங்கடா இது? இப்படி ஒரு விஷயத்தை நான் கண்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லைடா அப்பா. இப்படி ஒரு விடயத்தை என் வாழ்க்கையிலேயே நான் கண்டதில்லை. இவங்களே உருட்டிக்கிட்டு இவங்களே போய் சொல்லிக்கிட்டு போகிறானுங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே <laughs> அப்படின்னு நம்ம சிரிச்சுட்டு கடந்து தான் போகணும் போல. ஒட்டுமொத்தமாக எடப்பாடியினுடைய தோல்வி என்பது உறுதியாகிவிட்டது, இறுதியாகிவிட்டது. கடைசியாக பார்க்குறவங்களாம் ஒரு தடவை அந்த கட்சியை பார்த்துக்கோங்க. ஒட்டுமொத்தமாக சோழியை முடித்த எடப்பாடி, இந்த கட்சி அழிவது உறுதி என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்கு. ஆளே இல்லாமல் தானே முடிவெடுக்கக்கூடிய அளவிற்கு எடப்பாடி என்ன பெரிய மன்னா, இவர் என்ன பெரிய மன்னாதி மன்னரா? அதிமுகவை ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்டிய, ஓரங்கட்டிய, அதிமுகவை குளித்த அனைத்து பெருமைகளும் அனைத்து வரலாற்று சிறப்புகளும் ஓபிஎஸ்க்கு தான், இபிஎஸ்க்கு தான் சேரும் அப்படிங்கிறது மீண்டும் உறுதியாகிறது. இதுபோல கட்சியில் இருக்கக்கூடியவர்களை ஒட்டுமொத்தமாக கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இது போன்ற விடயங்களை செய்து ஒரு கட்சி ஓட்டு என்பது ஒருங்கிணைப்பு மூலமாகத்தான் வருமே தவிர, இங்கே அரசியலில் இருக்கிற எல்லாரும் நல்லவங்க, இவங்கெல்லாம் இப்படிப்பட்டவங்க, இவரெல்லாம் கக்கன் காமராஜர், இங்கே யாரும் அப்படிப்பட்டவங்கெல்லாம் அரசியலில் இல்லை. கக்கன் வேணும் காமராஜர் வேணும்னா இனிமேல் தமிழ்நாட்டில் அரசியல் யாருமே பேச முடியாது, செய்யவும் கூட முடியாது, செய்யவும் கூடாது. அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இங்கே கிடையாது. யாரும் காமராஜர் மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் முட்டை இருந்தால் போதும், அதுவே எனக்கு அசைவம் தான் வாழ்கிற ஆட்கள்லாம் இங்கே இல்லை. கக்கன் போன்றவர்கள் எல்லாம் இறுதியாக அரசு மருத்துவமனையில் கீழே படுத்து கிடந்து மருத்துவம் பார்ப்பதற்கு பேருந்துகளில் ஏறி போவதற்கு கூட வசதி வாய்ப்புகள் இன்றி தவித்தவர் ஐயா கக்கன். இப்படியெல்லாம் இருந்த அரசியல்வாதிகள் பல சாதனைகள் படைத்தவர்களும் கூட இன்றைய காலங்களில் அன்றைய காலங்களில் எளிமையாக வாழ்ந்து அரசியலை கையில் எடுத்து தமிழ் சமூகத்திற்கு சேவை மட்டும்தான் அரசியல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு முதலமைச்சர், எவ்வளவு தொழில் இருக்குது, எங்கெங்கெல்லாம் தொழில் இருக்குது, எத்தனை கல்லூரிகள் இருக்குது, எவ்வளவு ரியல் எஸ்டேட் இருக்குது, எவ்வளவு கட்டிடங்கள் இருக்குது, என்னென்ன தொழில்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அடே எங்கள் அப்பா எத்தனை மருத்துவமனைகள், இப்படிப்பட்ட ஒரு நிலைகளுக்கு இன்றைய இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளினுடைய நிலை என்பது இருந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைய காலத்தில் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை என்பதை நீங்களும் உணர்வீங்க, நானும் உணர்வேன். அதனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் இங்கே 100% நல்லவர்கள், வல்லவர்கள், உத்தமர்கள், ஆஸ்கார் விருதுக்கு தகுதியானவர்கள் என்றெல்லாம் இங்கே யாரும் பார்க்க முடியாது. காலங்கள் என்பது கலிகாலம். இன்றைய இந்த கலிகாலங்களில் அரசியல்வாதிகள் என்பவர்கள் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளையடிப்பவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் ஒரு வியாபாரிகள் தான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் ஓபிஎஸ், இபிஎஸ்சி எல்லாருமே ரொம்ப நல்லவங்க வல்லவங்க நான் சொல்ல வரல. ஆனாலும் ஒரு கட்சியை மொத்தமாக லவட்டிக்கிட்டு தானே வச்சுக்கணும், தானே லவட்டிக்கணும். ஒருத்தன் கொஞ்சம் சோறு தின்னாலும் கொஞ்சம் தாங்க தின்ன முடியும், மொத்தமாக பானையோடு எனக்கு தான் வேணும்னு வச்சுக்கிட்டு கடைசியில் ஒரு நாள் கழித்து முடிஞ்சு போச்சுன்னா எல்லாம் கெட்டு குட்டிச்சவராக நீ குப்பையில் தான் போட போகிற. அந்த நிலைமைக்கு அதிமுகவை குழி தோண்டி புதைத்த எடப்பாடியினுடைய அரசியல் இதுதான் இறுதி, இதுதான் உறுதி. அதிமுகவிற்கு இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரே தேர்தல் 2026 நடக்கும், நடந்தே தீரும். நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.